வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த august 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மீனம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராய்வது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். மீனம் ராசி அன்பர்களுக்கு 3 நட்சத்திரங்கள் poorattathi, uttarattathi மற்றும் revathi தனித்துவமான ஆற்றலை வழங்குகின்றன. poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும் மீனம் ராசியில் அமைந்துள்ளது. ஆன்மீக விடுதலை, தியாக உணர்வு மற்றும் உயர்ந்த நோக்கங்களை நோக்கி நகரும் மனநிலை இந்த நட்சத்திரத்தின் அடையாளமாகும். uttarattathi நட்சத்திரம் 4 பாதங்களும் முழுமையாக மீனம் ராசியில் அமைந்துள்ளன. அகங்காரம் இல்லாத சேவை மனப்பாங்கு, கருணை நிறைந்த இயல்பு மற்றும் உறுதியான மனநிலை இவர்களின் இயல்பான பலங்களாகும். revathi நட்சத்திரம் 4 பாதங்களும் மீனம் ராசியின் இறுதிப் பகுதியில் அமைந்துள்ளன. ராசி சக்கரத்தின் இறுதி நட்சத்திரமாக இது முழுமையான ஞானம், கலைநயம், கருணை மற்றும் பிறரை வழிநடத்தும் பண்பு ஆகியவற்றின் குறியீடாக விளங்குகிறது. இப்போது இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலைகளையும் ஆராய்வோம். அவை மீனம் ராசி அன்பர்களுக்கு பல சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்குகின்றன. சூரிய பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் கடக ராசியில் உங்கள் 5ஆம் வீட்டில் அமர்ந்து படைப்பு ஆற்றலை வலுப்படுத்துகிறார். ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு இடம்பெயர்ந்து உங்கள் 6ஆம் வீட்டில் நிலை பெற்று சேவை, ஒழுக்கம், உடல்நல கவனம் ஆகியவற்றை முன்னிறுத்துகிறார். இந்த மாற்றம் தனிப்பட்ட படைப்பிலிருந்து சமுதாய சேவைக்கு மெதுவாக நகரும் வாய்ப்பை அளிக்கிறது. புதன் பகவான் ஆகஸ்ட் மாதத்தின் பெரும்பாலான காலம் கடக ராசியில் உங்கள் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். முதல் 10 நாட்கள் வக்ர நிலையில் இருந்து கடந்த கால படைப்புகள், கல்வி முயற்சிகள், தொடர்பாடல் உத்திகள் ஆகியவற்றை அமைதியாக மறுபரிசீலனை செய்ய உகந்த காலத்தை வழங்குகிறார். ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் மார்கி கதியில் நகரத் தொடங்கி புதிய கல்வி முயற்சிகள், திட்டமிடல், படைப்பாற்றல் செயல்கள் என்பவற்றில் தெளிவை உருவாக்குகிறார்.
மாத இறுதி நாளான ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்று சிம்ம ராசிக்கு இடம்பெயர்ந்து உங்கள் ஆறாம் வீட்டில் அமரும் புதன் பகவான் தினசரி ஒழுக்கம், சேவை மற்றும் சவால்களை சமாளிக்கும் திறன் ஆகியவற்றில் கவனம் செலுத்தச் செய்வார். சுக்கிர பகவான் மாத முற்பகுதியில் மிதுன ராசியில் உங்கள் நான்காம் வீட்டில் இருந்து வீட்டு அமைதி, குடும்ப நல்லிணக்கம் ஆகியவற்றை மேம்படுத்துகிறார். ஆகஸ்ட் 21 தேதி முதல் கடக ராசிக்கு இடம்பெயர்ந்து உங்கள் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து மனப்பூர்வ இணக்கம், கலை, அழகியல் சார்ந்த படைப்பாற்றலை இனிதாக உயர்த்துகிறார். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் கன்னி ராசியில் உங்கள் ஏழாம் வீட்டில் நிலையாக இருந்து கூட்டாண்மை, திருமண உறவுகள், ஒத்துழைப்பு முயற்சிகள் என்பவற்றில் நடைமுறையான முன்னேற்றத்தை உருவாக்குகிறார். இது உறவுகளை வலுப்படுத்த, தெளிவான பேசும் பாணியை வளர்க்க உதவிகரமாக இருக்கும். குரு பகவான் மாதம் முழுவதும் மிதுன ராசியில் உங்கள் நான்காம் வீட்டில் நிலையாக இருந்து குடும்பம், வீடு, உணர்ச்சி பாதுகாப்பு என்பவற்றில் தொடர்ச்சியான ஆதரவை வழங்குகிறார். இந்த நிலையான குரு பகவானின் அருள் ஆற்றல் உங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு உறுதியான அடித்தளத்தை அமைக்கிறது. இந்த மாதத்தின் முக்கிய அம்சமாக சனி பகவான் உங்கள் சொந்த ராசியான மீனத்தில் முதல் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். இது ஆளுமை வளர்ச்சி, சுய ஒழுக்கம், நீண்டகால மறுசீரமைப்பு என்பவற்றுக்கான ஆழமான காலகட்டத்தை சுட்டிக்காட்டுகிறது. வக்ர நிலையிலிருந்தாலும் சொந்த ராசியில் இருப்பதால் இந்த மாற்றங்கள் நீடித்த நன்மைக்கான பாதையை தந்தளிக்கும். ராகு பகவான் கும்ப ராசியில் உங்கள் 12ஆம் வீட்டில் இருந்து ஆன்மீக விடுதலை, தனிமையான சிந்தனை, செலவியல் விழிப்புணர்வு என்பவற்றை ஊக்குவிக்கிறார். கேது பகவான் சிம்ம ராசியில் உங்கள் ஆறாம் வீட்டில் இருந்து சேவை மனோபாவம், தாழ்மை, ஒழுங்கு ஆகியவற்றின் மூலம் சவால்களை வெல்வதற்கான உள்ளார்ந்த வலிமையை அளிக்கிறார். இந்த கிரக அமைப்பில் தொழில் வாழ்க்கையின் வாய்ப்புகளை பார்ப்போம். உங்கள் ஐந்தாம் வீட்டில் இந்த மாதத்தின் பெரும்பகுதியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் மாத இறுதியில் சுக்கிர பகவான் ஆகியோரின் சந்திப்பு படைப்பாற்றல் சார்ந்த தொழில்களில் அதிகமான வளர்ச்சி வாய்ப்புகளை உருவாக்குகிறது. கல்வி, எழுத்து, மீடியா, கலை, பொழுதுபோக்கு மற்றும் குழந்தைகள் தொடர்பான பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றத்தை காணும் காலமாக அமையும். புதன் பகவானின் வக்ர நிலை ஆகஸ்ட் முதல் 10 நாட்களில் கடந்த கால தொழில்முறை முடிவுகள், தொடர்பாடல் உத்திகள் மற்றும் படைப்பு முறைகளை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பை வழங்குகிறது.
இந்த காலத்தில் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு பதிலாக ஏற்கனவே உள்ள திட்டங்களை மீள்பரிசீலனை செய்வது சிறந்தது. ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் புதன் பகவான் மார்கி ஆனதும் தொடர்பாடல் திறன்களில் தெளிவு ஏற்பட்டு புதிய வாய்ப்புகளை நோக்கி நகர முடியும். ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவானின் இருப்பு கூட்டாண்மை அடிப்படையிலான வணிக முயற்சிகளுக்கு ஆற்றல் மிக்க ஆதரவை வழங்குகிறது. கன்னி ராசியில் அமர்ந்துள்ள செவ்வாய் பகவான் விவரங்களில் கவனம் செலுத்தும் திறனையும் முறையான அணுகுமுறையையும் வழங்குகிறார். சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பு, வணிக கூட்டாளிகளுடன் இணைந்து செயல்படுதல் மற்றும் திட்டமிட்ட முறையில் பணியாற்றுதல் ஆகியவற்றில் வெற்றி காணலாம். நான்காம் வீட்டில் குரு பகவானின் நிலையான இருப்பு வீட்டிலிருந்து செய்யக்கூடிய பணிகள், ரியல் எஸ்டேட், கட்டுமானம், உணவுத்துறை, ஆலோசனை சேவைகள் போன்ற துறைகளில் நல்ல வாய்ப்புகளை உருவாக்குகிறது. குடும்ப வணிகத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த மாதம் விரிவாக்கத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முதல் வீட்டில் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பது தொழில்முறை அடையாளத்தில் ஆழமான மாற்றங்களுக்கான காலத்தை சுட்டிக்காட்டுகிறது. நீண்ட காலமாக திட்டமிட்டு வந்த தொழில்முறை மாற்றங்கள், புதிய திறன் வளர்ச்சி மற்றும் தன்னுடைய அடையாளத்தை தொழில் வாழ்க்கையில் மறுவரைப்படுத்தல் ஆகியவற்றுக்கு இது சிறந்த நேரம். வக்ர நிலையிலிருந்தாலும் சனி பகவான் தம் அதிகார அமைப்பில் இருப்பதால் இந்த மாற்றங்கள் நீண்டகால வெற்றிக்கான அடித்தளத்தை அமைக்கின்றன. ஆறாம் வீட்டில் கேது பகவானின் இருப்பு பணி சூழலில் வரும் சிறிய சவால்களையும் போட்டிகளையும் ஆன்மீக அணுகுமுறையின் மூலம் வெல்லும் ஆற்றலை வழங்குகிறது. இதனால் பணியிடத்தில் உங்கள் நன்னெறியும் நேர்மையான செயல்பாடுகளும் மதிப்பை பெறும். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை பார்ப்போம். நான்காம் வீட்டில் குரு பகவானின் நிலையான இருப்பு ரியல் எஸ்டேட், அசையா சொத்துக்கள் மற்றும் குடும்பத்தின் நிதி ஸ்திரத்தன்மை ஆகியவற்றில் நல்ல நிலையை உருவாக்குகிறது. வீடு வாங்குதல், சொத்து முதலீடுகள், குடும்ப வணிகம் சார்ந்த நிதி திட்டங்கள் போன்றவற்றுக்கு இது சாதகமான காலம். குரு பகவானின் அருள் நீண்டகால நிதி பாதுகாப்பிற்கான அடிப்படையை வலுப்படுத்துகிறது. ஐந்தாம் வீட்டில் கிரகங்களின் கூட்டம் படைப்பாற்றல் மூலமான வருமானம், முதலீட்டு வாய்ப்புகள் மற்றும் கல்வி சார்ந்த செலவுகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் நேரத்தை குறிக்கிறது. புதன் பகவானின் வக்ர காலத்தில் கடந்த கால முதலீடுகளை மறுபரிசீலனை செய்வதும் தேவையற்ற செலவுகளை குறைப்பதும் நல்லது.
மார்கே கதி ஆரம்பித்ததும் படைப்பாற்றல் சார்ந்த வருமான வாய்ப்புகள் தெளிவாகும். சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 21 தேதி முதல் ஐந்தாம் வீட்டில் நுழைந்து கலை, ஆடம்பர பொருட்கள் மற்றும் அழகு சார்ந்த துறைகளில் வருமான வாய்ப்புகளை உயர்த்துகிறார். ஆனால் இந்த காலத்தில் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தி எச்சரிக்கையுடன் நடப்பது நல்லது. ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவானின் இருப்பு கூட்டாண்மை வணிகம், கூட்டு முதலீடுகள் மற்றும் மனைவி அல்லது கணவர் மூலமான நிதி ஆதரவு ஆகியவற்றில் ஆற்றலை வழங்குகிறது. இருப்பினும் நிதி விவகாரங்களில் கூடுதல் ஆராய்ச்சி மற்றும் முன்னெச்சரிக்கை தேவைப்படும். முதல் வீட்டில் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பது தனிப்பட்ட நிதி கட்டுப்பாடு மற்றும் பட்ஜெட் திட்டமிடலில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலத்தை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நேரத்தில் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தி நீண்டகால சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்துவது சிறந்தது. இப்போது உடல் நலம் மற்றும் நலவாழ்வு தொடர்பான அம்சங்களை பார்ப்போம். சனி பகவான் உங்கள் முதல் வீட்டில் இருப்பது ஒட்டுமொத்த உடல் நலம் மற்றும் ஆயுள் வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளத்தை வழங்குகிறார். இந்த அமைப்பு தினசரி வழக்கங்களில் ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் ஆற்றலையும் நீண்டகால ஆரோக்கிய பழக்க வழக்கங்களை நிறுவும் உற்சாகத்தையும் உங்களுக்கு வழங்குகிறது. புதன் பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் மன நலம், நரம்பு மண்டலம் மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த செயல்பாடுகளுக்கான மன ஆற்றல் ஆகியவற்றில் கவனம் தேவைப்படும். வக்ர காலத்தில் மன அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதால் தியானம், யோகா, பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் பயனுள்ளதாக இருக்கும். சூரிய பகவான் மாத இறுதியில் ஆறாம் வீட்டில் நுழைவது உடல் நலம், நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் தினசரி உடற்பயிற்சி ஆகியவற்றில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலத்தை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நேரத்தில் வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள், ஆரோக்கியமான உணவு முறைகள் ஆகியவற்றை தொடர்ந்து பின்பற்றுவது நல்லது. கேது பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் நாட்பட்ட உடல் நல பிரச்சனைகள் இருந்தால் அவற்றுக்கு ஆன்மீக சிகிச்சை முறைகள் அல்லது மாற்று மருத்துவ முறைகள் மூலம் நிவாரணம் பெறும் வாய்ப்பு இருக்கும். செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பது கூட்டாண்மை உடற்பயிற்சி, துணையுடன் சேர்ந்து செய்யும் ஆரோக்கிய செயல்பாடுகள் மற்றும் நடைப்பயிற்சி போன்றவற்றில் ஆர்வத்தை உருவாக்கும். ஆனால் அதிகமான உடல் உழைப்பில் எச்சரிக்கை அவசியம்.
இப்போது உங்கள் உறவுகளின் நுட்பமான அம்சங்களை ஆராய்வோம். செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் உறவுகளில் நடைமுறையான அணுகுமுறையையும் விவரங்களில் கவனம் செலுத்தும் இயல்பையும் உருவாக்குகிறார். கன்னி ராசியின் ஆற்றல் பொறுமையுடனும் சிந்தனையுடனும் நடப்பதற்கான மனப்பாங்கை உங்களுள் வளர்க்கிறது. புதன் பகவான் தொடர்பாடல் திறனை மேம்படுத்தி உணர்வுகளை வெளிப்படுத்தும் திறனை நுட்பமாக வடிவமைக்கிறார். மாத முற்பகுதியில் வக்ர நிலையில் இருந்து ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் மார்கி கதியில் நகர்வது கடந்த கால உறவு அனுபவங்களை மறுபரிசீலனை செய்து தெளிவான உரையாடலுக்கான வழியை அமைக்க உதவுகிறது. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 21 தேதி முதல் உறவுகளில் நெருக்கத்தையும் இனிமையையும் ஏற்படுத்துகிறார். மாத இறுதிக்குள் புதிய அறிமுகங்கள் உருவாகவும் ஏற்கனவே உள்ள உறவுகளில் ஆழமான புரிந்துணர்வு மலரவும் வாய்ப்பு இருக்கும். செவ்வாய் பகவானின் ஆற்றல் திருமண வாழ்க்கையில் நடைமுறையான ஒத்துழைப்பையும் கூட்டு முடிவுகளையும் ஊக்குவிக்கிறது. வீட்டு விஷயங்கள், குழந்தைகளின் கல்வி போன்ற பகுதிகளில் தெளிவான கலந்துரையாடலுக்கான சாதகமான நேரமாக அமையும். நமது அடித்தள ஆய்வில் தெளிவாக விளக்கப்பட்டபடி இந்த மாதம் குரு பகவானின் நிலையான அருள் குடும்ப வாழ்க்கையின் முக்கிய அம்சமாக விளங்குகிறது. குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் புரிந்துணர்வையும் ஒற்றுமையையும் வளர்க்கிறார். இந்த அமைப்பு வயதான குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளில் மிகச்சிறந்த சூழ்நிலையை உருவாக்குகிறது. வீட்டின் அமைதியையும் சொத்து தொடர்பான முன்னேற்றங்களையும் ஊக்குவிக்கும் இந்த ஆற்றல் வீட்டு அழகுபடுத்தல், புதிய பொருட்கள் வாங்குதல் அல்லது குடும்ப சொத்து விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணும் வாய்ப்பையும் உருவாக்குகிறது. குழந்தைகளுடனான தொடர்புகளில் ஐந்தாம் வீட்டில் உள்ள கிரகங்களின் சேர்க்கை உறவின் நெருக்கத்தை மேம்படுத்துகிறது. ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் புதன் பகவான் மார்கி கதியில் நகர்வதால் குழந்தைகளின் கல்வி, படைப்பாற்றல் வளர்ச்சி மற்றும் விளையாட்டு செயல்பாடுகளில் தெளிவான முன்னேற்றம் உருவாகும். புதன் பகவானின் தொடர்பாடல் ஆற்றல் குடும்ப உறுப்பினர்களுடனான கலந்துரையாடல்களில் நுட்பத்தையும் புரிந்துணர்வையும் வளர்க்கிறது. முக்கியமான குடும்ப முடிவுகள், பண விஷயங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்களில் அனைவரும் ஒன்றிணைந்து ஆலோசிக்க ஏற்ற நேரம் இது. குரு பகவானின் அருள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெரியவர்களின் வழிகாட்டுதலையும் அதிகரிக்கிறது. குடும்ப பாரம்பரிய நிகழ்வுகள், சாஸ்திர அனுஷ்டானங்கள் மற்றும் பண்டிகை கொண்டாட்டங்களில் மனப்பூர்வமாக பங்கேற்பது மேலும் உயர்ந்த நன்மைகளை அளிக்கும்.
இப்போது மூலோபாய திட்டமிடல் மற்றும் நீண்டகால வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை விரிவாகப் பார்ப்போம். சனி பகவான் உங்கள் சொந்த ராசியான மீனத்தில் வக்ர நிலையில் அமர்ந்திருப்பதால் ஆளுமை வளர்ச்சிக்கான ஆழமான மறுசீரமைப்பு நடைபெறும் காலம் இது. தன்னுடைய வலிமைகள் மற்றும் பலவீனங்களை தெளிவாக அறிந்து அவற்றை மேம்படுத்துவதற்கான சிறந்த சந்தர்ப்பம் உருவாகிறது. ஐந்தாம் வீட்டில் கிரகங்களின் சேர்க்கை படைப்பாற்றல் சார்ந்த தொழில்களில் புதிய நோக்கங்களை வகுப்பதற்கான ஊக்கத்தை வழங்குகிறது. குறிப்பாக ஆகஸ்ட் 11ஆம் தேதி அன்று புதன் பகவான் மார்கி கதியில் நகர்வதால் நீண்டகால தொழில்முறை இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடைய நடைமுறை படிநிலைகளை அமைப்பதற்கு ஏற்ற சூழல் உருவாகும். குரு பகவானின் அருள் நீண்டகால நிதி பாதுகாப்பிற்கான அடித்தளத்தை வலுப்படுத்துகிறது. குடும்ப வருங்கால பாதுகாப்பு, சொத்து முதலீடுகள் மற்றும் குழந்தைகளின் கல்வி நிதி ஆகியவற்றில் திட்டமிட்ட முன்னேற்றங்களை மேற்கொள்ள இந்த மாதம் சிறந்த காலமாகும். செவ்வாய் பகவானின் ஆற்றல் வணிக கூட்டாளிகள், சக ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுடனான தொடர்புகளில் ஒத்திமிக்க அணுகுமுறையை கடைபிடிக்க உதவுகிறது. முக்கியமான ஒப்பந்தங்கள், கூட்டு முயற்சிகள் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் மற்றும் விவரங்களில் கவனம் செலுத்தி செயல்படுவது வெற்றிகரமான முடிவுகளை அளிக்கும். புதன் பகவானின் தாக்கம் கல்வி, தொழில்நுட்ப திறன்கள் மற்றும் மொழி அறிவு ஆகியவற்றை மேம்படுத்தும் வழிகளை திறக்கிறது. புதிய படிப்புகளில் சேருதல், சான்றிதழ் பெறுதல் அல்லது தொழில்முறை பயிற்சிகளில் பங்கேற்பது போன்ற நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு இது ஒரு சிறந்த நேரமாக அமையும். மீனம் ராசி அன்பர்களுக்கான ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உள்ளார்ந்த ஞான வெளிப்பாட்டின் வாய்ப்புகளை இப்போது ஆராய்வோம். ராகு பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பதும் கேது பகவான் சிம்ம ராசியில் இருப்பதும் பொருள் ஆசையிலிருந்து ஆன்மீக விடுதலையை நோக்கிய பயணத்தை சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக கேது பகவானின் நிலை தன்னலமற்ற சேவையின் மூலம் ஆன்மீக முன்னேற்றம் காணும் வாய்ப்பை வழங்குகிறது. அதேபோல் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பது கர்மீக பாடங்களின் ஆழமான புரிந்துணர்வுக்கான நேரத்தை உருவாக்குகிறது. இந்த நிலையில் பொறுமை, விடாமுயற்சி மற்றும் சுய ஒழுக்கம் போன்ற குணங்களை வளர்க்கும் சிறந்த வாய்ப்பு உருவாகிறது. தினசரி ஒழுக்கத்தில் நிலைத்தன்மையுடன் ஆன்மீக பயிற்சிகளை தொடர்ந்து கடைபிடித்தால் அகக்கண் திறக்கப்படும் அரிய தருணம் நம்மை நோக்கி வரலாம். மேலும் பல கிரகங்களின் சேர்க்கை படைப்பாற்றலுக்கு ஆன்மீக துணை வழங்குகிறது.
கலை, இலக்கியம், இசை, நடனம் போன்ற துறைகளில் ஈடுபடுவதன் மூலம் உள்முக அனுபவங்களையும் ஆன்மீக நிறைவும் பெற முடியும். இதனுடன் ஞான நூல்களின் ஆராய்ச்சி, ஆன்மீக விவாதங்கள் மற்றும் தர்ம சம்பந்தமான கல்வி அதிக ஈர்ப்பை ஏற்படுத்தும். புதன் பகவானின் வக்ர நிலை மாத முற்பகுதியில் மன அமைதிக்கான பயிற்சிகளின் அவசியத்தை வலியுறுத்துகிறது. தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவற்றை தினசரி வழக்கமாக்குவது மன தெளிவையும் உள் அமைதியையும் வளர்க்க உதவும். ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் புதன் மார்கி ஆனதும் ஆன்மீக நூல்களின் கற்கையில் ஆழமான புரிந்துணர்வு அமையும். இதே நேரத்தில் கேது பகவானின் ஆற்றல் கோயில் பணியில், சமூக நல சேவையில் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முயற்சிகளில் ஈடுபடுவதால் தன்னலமற்ற பணி வழியாக ஆன்மீக திருப்தி பெருகும் வாய்ப்பு உருவாகிறது. மேலும் குரு பகவானின் ஆற்றல் பாரம்பரிய ஞான மரபுகள், குடும்ப ஆன்மீக பண்புகள் மற்றும் வேத சாஸ்திர ஆராய்ச்சி போன்றவற்றில் ஆழமாக ஈடுபடுவதற்கான ஏற்ற காலத்தை உருவாக்குகிறது. இதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் மீனம் ராசியினருக்கு பொருள் வெற்றிகளும் ஆன்மீக தேடல்களும் சமநிலையுடன் பிரகாசிக்கும் ஒரு முக்கியமான பருவமாக அமையும். இப்போது உங்கள் சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் நட்பு உறவுகளில் உருவாகும் மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் ஆராய்வோம். இந்த மாதத்தில் உங்கள் 11ஆம் வீடு காலியாக இருந்தபோதும் கிரகங்களின் ஒருங்கிணைந்த ஆற்றல் சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் நட்புறவுகளில் படிப்படியான மேம்பாட்டை உருவாக்குகிறது. குரு பகவான் 4ஆம் வீட்டில் நிலையாக இருப்பதால் குடும்ப அடிப்படையிலான சமூக தொடர்புகள் வலுப்படும். பாரம்பரிய குடும்ப நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்ப வட்டாரத்தின் புதிய அறிமுகங்கள் மூலம் உங்களுக்கு நல்ல காலம் அமையும். செவ்வாய் பகவானின் ஆற்றல் தொழில்முறை கூட்டாண்மைகள் மற்றும் வணிக வட்டங்களில் மேம்பாடு ஏற்படுத்துகிறது. வேலை சார்ந்த சமூக நிகழ்வுகள், தொழில்முறை அமைப்புகள் மற்றும் வணிக தொடர்புகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். கன்னி ராசியில் செவ்வாய் பகவானின் நிலை விவரங்களில் கவனம் செலுத்தும் நபர்களுடன் நல்ல இணக்கத்தை உருவாக்குகிறது. 5ஆம் வீட்டின் பல கிரக அமைப்புகள் படைப்பாற்றல் சார்ந்த சமூக வட்டங்களில் சிறந்த அங்கீகாரத்தை வழங்குகின்றன. கலை, இலக்கியம், இசை மற்றும் நடனம் போன்ற துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுடன் ஆழமான உரையாடல்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆகஸ்ட் 11ஆம் தேதி அன்று புதன் பகவான் மார்கி கதியில் நகர்வதால் இந்த சமூகங்களில் உங்கள் தொடர்பாடல் திறன்கள் மேலும் பிரகாசிக்கும். சனி பகவானின் முதல் வீட்டு வக்ர நிலை ஆன்மீக ரீதியில் ஒத்த எண்ணம் கொண்டவர்களுடன் இணையும் வாய்ப்பை வழங்குகிறது.
தியானம், யோகா மற்றும் ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபட்டுள்ள குழுக்களில் சேர்வது மன நிறைவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை அதிகரிக்கும். இந்த வட்டங்களில் உங்கள் அனுபவமும் ஞானமும் மதிக்கப்படும். இப்போது நமது விரிவான பகுப்பாய்வை ஒருங்கிணைத்து நீண்டகால நன்மைக்கான மூலோபாய முடிவுகள் மற்றும் பரிகார வழிகாட்டுதல்களை பார்ப்போம். இந்த மாதத்தில் கிரகங்களின் ஒருங்கிணைந்த ஆற்றல் திட்டமிடலுக்கும் நிலையான முன்னேற்றத்திற்கும் உறுதியான அடித்தளத்தை வழங்குகிறது. தொழில் முறையில் ஐந்தாம் வீட்டின் ஊக்கம் படைப்பாற்றல் சார்ந்த முடிவுகளை முன்னிறுத்துகிறது. ஆகஸ்ட் 11 முதல் புதன் பகவான் மார்கிய கதியில் நகருவதால் புதிய திட்டங்களில் கையெழுத்திடுதல், படைப்பாற்றல் துறையில் முதலீடு செய்தல் மற்றும் கல்வி சார்ந்த முடிவுகள் போன்றவற்றில் தெளிவாக முன்னேற முடியும். இதனுடன் இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் பகவானின் ஆற்றல் கூட்டாண்மை அடிப்படையிலான வணிக முடிவுகளில் நடைமுறையான முன்னேற்றத்தை உருவாக்குகிறது. நிதி திட்டமிடலில் குரு பகவானின் அருள் நீண்டகால பாதுகாப்பை வலுப்படுத்தும் முடிவுகளை ஆதரிக்கிறது. ரியல் எஸ்டேட், குடும்ப செல்வ மேலாண்மை மற்றும் குழந்தைகளின் எதிர்கால கல்வி நிதி போன்ற துறைகளில் விவேகத்துடன் திட்டமிடலாம். ஆகஸ்ட் 21 முதல் சுக்கிர பகவான் உறவுகளிலும் ரசனையிலும் இனிமையை உயர்த்துவதால் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தி எச்சரிக்கையுடன் நடப்பது அவசியம். குடும்ப முடிவுகளில் தூரநோக்கு பார்வையுடன் செயல்படுவது பயனளிக்கும். வீட்டு மாற்றம், குழந்தைகளின் கல்வி அல்லது குடும்பச் சொத்து நிர்வாகம் போன்ற விஷயங்களில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்று சூரிய பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிப்பதால் உருவாகும் ஊக்கத்துடன் திட்டங்களை தெளிவாக வடிவமைக்கலாம். சனி பகவான் வக்ர நிலையில் ஜன்ம ராசியில் இருப்பதால் பொறுப்பு உணர்வுடன் அமைதியாக சிந்தித்து எடுக்கும் முடிவுகள் நீடித்த நன்மைகளை வழங்கும். ஆன்மீக வாழ்க்கை தீர்மானங்களில் ராகுகேது பகவான்களின் அச்சின் வழிகாட்டுதல் பொருள் உலகமும் ஆன்மீக தேடலும் சமநிலையில் இயங்கும் வகையில் உதவுகிறது. முதல் வீட்டில் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பது ஒழுக்கத்தில் நிலைத்தன்மையை வளர்த்து ஆன்மீக ஈடுபாட்டை ஆழப்படுத்தும். சனி பகவானுக்காக தினசரி சனி ஸ்தோத்திரம், சனிக்கிழமைகளில் விளக்கு ஏற்றுதல் மற்றும் சனி மூல மந்திர ஜபம் செய்வது மனத்தெளிவையும் பொறுமையையும் வளர்க்கும். ஐந்தாம் வீட்டின் ஊக்கத்தை கருத்தில் கொண்டு சரஸ்வதி மாதா வழிபாடு மற்றும் கல்வி சார்ந்த நல்ல செயல்களில் ஈடுபடுதல் அறிவுசார் முன்னேற்றத்தை உயர்த்தும். குரு பகவானின் அருளுக்காக வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகள் அணிதல், பீதாம்பர மந்திர ஜபம் செய்தல், தினசரி ஓம் குருவே நமஹ தியானம் மற்றும் ஏகாதசி விரதம் குடும்ப நல்லிணக்கத்தை வலுப்படுத்தும்.
செவ்வாய்க்கிழமைகளில் சிவ வழிபாடு, அனுமன் சாலீசா ஓதுதல் செய்வது செவ்வாய் பகவானின் சக்தியை சமநிலைப்படுத்தி உறவுகளில் தைரியத்தையும் நிலைத்தன்மையையும் அளிக்கும். புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடை அணிதல், விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்வது தொடர்பாடல் திறன்களை தெளிவுபடுத்தும். வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி மாதா வழிபாடு செய்வது சுக்கிர பகவானின் அருளை பெற்று பொருளாதார நிலையில் மெதுவான மேம்பாட்டை அளிக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மீன்களுக்கு உணவு கொடுத்தல், கிருஷ்ணரின் 12 நாமங்கள் உச்சரித்தல் மற்றும் மன அமைதிக்காக சுதர்சன மகா மந்திரம் ஜபித்தல் சிறந்த பலன்களை அளிக்கும். இந்த மாதத்தில் நீல நிற ஆடைகள், அமைதியான கவனம் மற்றும் நிதானமான முடிவு எடுப்பு ஆகியவற்றுக்கு நல்ல அதிர்வை தரும். தினசரி பிராணாயாமம், தியானம் மற்றும் மந்திர ஜபம் மன அமைதியை உறுதிப்படுத்தி ஆன்மீக வளர்ச்சியை ஆதரிக்கும். மாத முற்பகுதியில் எள்ளெண்ணெய் விளக்கும், மாத இறுதியில் நெய் விளக்கும் ஏற்றுதல் கிரக ஆற்றல்களை மெதுவாக சமநிலைப்படுத்த உதவும். இப்போது இந்த மாதத்தில் நடைபெறும் சந்திர பகவானின் நிகழ்வுகளையும் சிறப்பு நாட்களையும் மரியாதையுடன் பார்ப்போம். ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்று ஆடி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஆகஸ்ட் 23ஆம் தேதி அன்று ஆவணி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நமது விரிவான ஆய்வின் முடிவில் august 2025 மாதம் மீனம் ராசி அன்பர்களுக்கு அனைத்து துறைகளிலும் சமநிலையான வளர்ச்சியின் மாதமாக அமைவதை தெளிவாக காண்கிறோம். அடிப்படை கிரக அமைப்புகளிலிருந்து ஆரம்பித்து தனிப்பட்ட வளர்ச்சி, சமூக ஒருங்கிணைப்பு, மூலோபாய திட்டமிடல் வரை நாம் ஆராய்ந்த அனைத்து அம்சங்களும் ஒரு முழுமையான வாழ்க்கை அனுபவத்தை உருவாக்குகின்றன. இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் வளர்ச்சி, உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். vyomveda astrology nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.